கோவை சென்னை இடையே இயக்கப்படும் வந்தே பாரத் ரயிலில் கூடுதல் பெட்டிகள் இணைக்க பயணிகள் கோரிக்கை. கோவை சென்னை இடையே இயக்கப்படும் வந்தே பாரத் ரயிலில் கூடுதல் பெட்டிகளை இணைக்க வேண்டும் என்று பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோவையிலிருந்து சென்னைக்கு தினமும் நீலகிரி, சேரன், இன்டர்சிட்டி, கோவை எக்ஸ்பிரஸ், சதாப்தி எக்ஸ்பிரஸ் இயக்கப்படுகின்றன. கோவை சென்னை இடையே இயக்கப்படும் ரயில்கள் பெரும்பாலும் எட்டு மணி நேரத்துக்கும் மேல் பயணம் செய்ய வேண்டிய நிலை இருந்தது. இந்நிலையில் பயண நேரத்தை குறைக்கும் வகையிலும் பயண களைப்பு இன்றி பயணிக்கும் வகையிலும் கோவை சென்னை இடையே வந்தே பாரத் குளு குளு குளிர் சாதனங்களுடன் மற்றும் அதிவேக ரயில் சேவை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த ரயிலானது காலை ஆறு மணிக்கு கோவை ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு நண்பகல் பனிரெண்டு மணிக்கு சென்னை சென்றடையும். பிற்பகல் இரண்டு இருபத்தைந்து மணிக்கு சென்னை சென்ட்ரலிலிருந்து புறப்பட்டு இரவு எட்டு பதினைந்து மணிக்கு கோவை ரயில் நிலையம் வந்தடையும். இந்த ரயிலில் எட்டு பெட்டிகள் இணைக்கப்பட்டுள்ளன. தற்பொழுது கோடை விடுமுறை விடப்பட்டு உள்ளதால் இந்த ரயிலில் பயணிகளின் கூட்டம் நிரம்பி வழிகிறது. இதற்கிடையே எழும்பூர் நாகர்கோவில் இடையில் இயக்கப்படும் வந்தே பாரத் ரயில் வருகிற எட்டாம் தேதி முதல் பதினாறு பெட்டிகளிலிருந்து கூடுதலாக நான்கு பெட்டிகள் சேர்த்து இருபது பெட்டிகள் இணைக்கப்பட்டு இயக்கப்பட்டு உள்ளது. இதனால் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக இயக்கப்படும் கோவை சென்னை இடையேயான வந்த வந்தே பாரத் ரயிலின் கூடுதலாக எட்டு பெட்டிகள் இணைத்து பதினாறு பெட்டிகளாக இயக்க வேண்டும் என்று பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.